மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் மாயன் மகனை தொடர்ந்து பார்க்கறதுல என்னுடைய சகோதர சகோதரிகள் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும். திருத்தணியில் அமைகின்ற அந்த அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கின்றது என்றால் கலங்கியவர்களையும் கண்ணீர் சிந்தியவர்களும் அவருடைய பாதத்தை நோக்கி நகர்த்துதுன்னா அதுக்கு காரணம் மகர ராசி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தான். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க, மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, முதன்மையாக வந்து நிற்பது சனி பயிற்சி. சனி பகவானை பார்த்து பயப்படவே வேண்டாம். நீதிவான் மட்டுமல்ல, நீதியரசர் மட்டுமல்ல, தர்மத்தின் தலைவனும் சனீஸ்வர பகவான் தான். அதனாலதான் திருத்தணியில பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைத்து பணி செய்கின்றேன். அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுக்கு கிடைக்கணும். சோழி பிரசனம் என்பதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இறையருளாலும் குருவருளாலும் கற்றுக் கொடுக்கக்கூடியது. கர்ணபிசாசனை என்று சொல்லக்கூடிய அற்புதமான தேவதையினுடைய அருளால் உருட்டப்படுவது. மூன்று முறை உருட்டுகின்றேன். முதல் முறை பார்த்தீங்கன்னா உத்திராட ரெண்டு மூணு நாலு, ரெண்டாவது திருவோணம், மூணாவது அவிட்டம் ஒன்று ரெண்டு. பார்ப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எவ்வாறு இருக்கும் என்று. கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து, அதாவது மூணு மேஷத்திலே ஏழு சிம்மத்திலேயே பத்து, விருச்சிகத்தையும் தன் பார்வையை படுத்தித்தார். கர்மாவுக்கு ஏற்ற பலனை தந்தார். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு ரிஷபம், ஏழு கன்னி, பத்து தனுசுவின் மீது பார்வையை பதிய போகின்றார். இந்த காலம் எவ்வாறு இருக்கும்? நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் அமையுமானால் கண்டிப்பாக சனி பகவானுடைய பெயர்ச்சி நன்மையை மட்டுமே தரும். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது ஏணி மாதிரி வாழ்ந்துட்டீங்க, சுமை தாங்கி மாதிரி இருந்துட்டீங்க, நல்ல இதயம், நல்ல மனசு, ஆனால் ஏதோ ஒரு விதத்துல கலங்கி போகின்றீர்கள், கண்ணீர் சிந்துகின்றீர்கள். என்னதான் நெருங்கி பழகினாலும் உங்களை யாரும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. கடைசி நேரத்தில் அனாதை போன்ற ஒரு வாழ்வுதான் வாழ்கின்றீர்கள்.
மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே சமமான குணங்களை பெற்றவர் தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பயிற்சி எல்லோரும் சொல்லிட்டாங்க, குபேர யோகம் கிட்டும், ஜாக்பாட் கிட்டும், பணமடையில் நனைவீர்கள் என்றெல்லாம். அப்படிலாம் இல்லை. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த நிலையிலும் நிதானத்தை தவற விடாதீர்கள். உறவை விட உங்கள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு அவர் நகர்ந்தாலும் கூட, கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பாதசனியாக இருந்து அவர் படாத பாடுபடுத்தினாலும் கூட, கண்ணீர் சிந்த வைத்தாலும் கூட, தவறான மனிதர்களோட தொடர்பை ஏற்படுத்தி தந்தாலும் கூட, எத்தனையோ ஏமாற்றங்களை தந்தாலும் கூட, மதில் மேல் பூனையாக கலங்கடித்தாலும் கூட, இந்த காலகட்டம் என்னுடைய அனுபவத்துல பாதசனி காலம் என்பது ராவணனை சனி பகவான் பற்றிய காலம், மா மன்னனை மண்ணில் விழுத்திய காலம். ஆனாலும் இந்த காலத்திலேயும் நன்மை பெற்றவர்கள், நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்கள், பொன்னையும் பொருளையும் குவித்தவர்கள், இழந்ததை மீட்டவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். பரவாயில்லைங்க, கடந்த காலத்தை நாம் மறந்து விடுவோம், கடந்த கால கசப்புகளை மறந்து விடுவோம். எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு காலகட்டம் தான் மகர ராசி. சகாய சனியாக வருகின்றார். அது மட்டும் கிடையாது, பதினோராவது இடத்துக்கு வருகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசி ரெண்டு மூணாம் இடத்துக்கு வருகின்றார். ஒரு அற்புதமான காலம் என்று சொல்வதை விட கவனமான காலம் என்று சொல்லுவேன். காரணம், மேஷத்தின் தலையாக கொண்டு பாதத்தை மீனமாக கொண்டால் பாதமாகிய குருவினுடைய வீட்டை நோக்கி சனி பகவான் வருகின்றார். இது ஒண்ணு மட்டும்தான் உங்களுக்கு பலம். இந்த ஒண்ணு மட்டும்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை இழந்து கலங்கி நின்ற மனோதிடத்தை இழந்து கலங்கி நின்ற உங்க வாழ்க்கையில மன ரீதியா உடல் ரீதியா இருந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுவார். ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. குழப்பமான ஒரு சூழ்நிலை, யாரை நம்புவது? நீங்க யாருக்கு உதவி செய்தாலும் அவனே உங்களுக்கு முதல் எதிரியாக மாறுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை விதியை அமைத்து தருகின்றது. அதனாலதான் அதுக்கு திருவோணம்னே பேரு. மகர ராசி சனியும் வீடாக இருந்தாலும் கூட கலங்கடித்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு இடத்துக்கு அவர் வருகின்ற ஒரு சூழ்நிலை, வீரிய ஜெயஸ்தானத்துக்கு வருகின்றார். ஏங்க, வீரிய ஜெயஸ்தானத்துக்கு வந்து என்ன, ஏற்கனவே இரண்டையும் இழந்துதானே கலங்கி போனோம். வாங்கிய கடனை கட்ட முடியாமல் கலங்கி நின்றோம். கணவன் மனைவியையோ மணவன் கணவியையோ புரிந்து கொள்ளாத புரிபடாத ஒரு சூழ்நிலை. எத்தனை கடன் வாங்கிட்டோம், எத்தனை அவமானங்களை பெற்று விட்டோம். நிறைய விளைய செலவுகளை சந்தித்த ஒரு ராசி. பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் எதுனா மகர ராசி தான். ஆனாலும் உங்களை எல்லாம், அதாவது எதிரிகள் வேற யாரும் இல்லை மகர ராசிக்கு. உங்களுக்கு தான் எதிரி, நீங்க தான். புது புது எதிரிகளை நீங்களே புதுப்பித்து விடுவீர்கள். கவனமா இருங்க. என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க, மகர ராசிகளை உச்சம் தொற்றவரை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். பொருளாதாரத்துல வாழ்க்கையில நிறைய உயர்வை சந்தித்தவர்களை சந்தித்திருக்கின்றேன். மான அவமானம் என்று சொல்லக்கூடிய இரண்டையும் இழந்து திரும்ப மீட்டவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன்.
கடுமையான சிறைவாசம் செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்து கூட நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டவர்களை எல்லாம் சந்தித்திருக்கின்றேன். யாரோ செய்த பழிபாவத்திலிருந்து விடுபட்டவர்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல Sani Bhagavan வீரிய ஜெயஸ்தானத்துக்கு வருவதோடு சந்திரனுக்கு மூணாம் இடத்துல சனி வருவதனால தொழில் வாழ்க்கை தடை நீங்கும். இதுவரைக்கும் ஒரு நிம்மதியான தொழில், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை சந்திக்காதவங்க வாழ்க்கையில நிம்மதியான ஒரு வாழ்வு, நிம்மதியை சந்திக்க போகின்றீர்கள். அதே நேரத்துல கவனம் ஒன்றே ஒன்று. என் வாழ்வில் நடந்தது கேரளா, அதாவது மலைத்துவ தேசம். ஒரு முறை சென்றிருந்தேன், பேருந்துக்கு காத்திருந்தேன். அப்ப பக்கத்தில் நின்றவர் அவருடைய பூட்ஸ் காலாலே என் காலை மிதிச்சிட்டார். வலியின் காரணமாக ஐயோ என்று கதறிவிட்டேன். ஐயா இப்படி செய்யலாமா என்று கேட்டதற்கு அவரிடம் கொஞ்சம் ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சார். பக்கத்துல ஒருத்தர் பார்க்க நீட்டா ஒரு தெய்வீகமா நின்னாரு. அவர் கையில கொடை வச்சிருந்தார். அவரை பார்த்து, ஐயா பாருங்க ஐயா, இந்த மாதிரி காலை மிதிச்சிட்டார், ரத்தம் வருது அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்டது என்னை ஒரு ஞான நிலையை நோக்கி நகர்த்தியது. நீ யார், உனக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? அவன் உன் காலை மிதித்தால் நீ அவரிடம் பேச வேண்டும் என்று திரும்பவும் கொடையை பிடித்துக் கொண்டு நின்று விட்டார். யோசித்து பார்த்தேன், இது ஒரு விதத்துல நல்லதாக தான் தெரியுதுங்க. அதாவது தான் உண்டு தன் வேலை உண்டு என்பதை அவர் எனக்கு உணர்த்தினார். அதுக்கு முன்னெல்லாம் பேருந்து பொது இடங்களுக்கு போகும்போதெல்லாம் அரசியலை பற்றி ஆன்மீகத்தை பற்றி அவர்கள் கேட்காமலே பதில் சொல்லுவேன். இப்பெல்லாம் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் அப்படித்தான் இருக்கின்றது. ஓடி செய்து உத உதவுபவன் உதைபடுகின்றான், அவமானப்படுகின்றார். நல்லதை நினைப்பவன் கண்ணீர் சிந்துகிறான். அந்த நிலை மகர ராசி. கவனமாக இருந்து விட்டாலே இழப்பதற்கு எதுவுமே இல்லை. எல்லோரும் சொல்வதை போல அருமையான தருணம் தான், அருமையான நேரம் தான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரம் பாருங்களேன், மீனத்துல இருந்து ராகு கும்பத்துக்கு வர்றாருங்க. அப்ப ராகு யோககரகன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கையை தரக்கூடியவன். ஆனால் அதீத ஆசையின் காரணமாக முழுவதையும் இழந்துவிட செய்யக்கூடிய இந்த காலகட்டம். இனி எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, தவறான நடத்தையுள்ள மனிதர்களோடு, அது ஆணா என்ன பெண்ணா இருந்தானே, அவர்கள் தொடர்பு இருந்தால் இந்த வருடத்தோடு இந்த சனி பெயர்ச்சியோடு நிறுத்தி விடுங்கள். ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்துல அரிசி அளந்து போடுவாங்க. ரெண்டு அரிசி எடுத்து திரும்பவும் படியில போட்டுக்குவாங்க. உங்களுக்கென்று, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், அந்திம காலத்தில் உங்களுக்கென்று ஒரு சேமிப்பை வைத்துக் கொள்ளுங்கள். யாரையும் நம்பி எளிதில் நம்பி விடாதீர்கள். அவனவன் ஆயிரம் பிரச்சனையோடு போயிட்டு இருக்கான். அதைத்தான் Sani Bhagavan ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு மகர ராசிக்கு சகாய சனியாக பதினோராம் இடத்திலிருந்து சொல்ல போகின்றார். அற்புதமான காலம். நல்லது அமைந்தால் மட்டும் போராது, அதை வசப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு மகர ராசிக்கு. அதே நேரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பெண் சாபம், ஒரு இளம் பெண், ஒரு கன்னியின் சாபம் இருப்பதாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அந்த வகையில நீங்கள் எளிய பரிகாரம் தான். திருவிசைநல்லூர், தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்துருங்க.
ஆயிரம் சாபபாவங்களை நீக்கக்கூடிய அற்புத ஆலயம் என் அனுபவம். அந்த ஆலயம் ஈசனுக்கு மாலையோ பூக்களோ நெய்யோ தேலோ பாலோ பன்னீரோ அளித்து அந்த இறைவனோடு ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்தா போதுங்க. இந்த ச அதை சொல்வார்கள் இல்லையவா, சகாய சனி என்று சொல்வார். சகாயத்தை அமைத்து தருவார். இதுவரை வெறுத்து ஒதுக்கியவர்கள் எல்லாம் உங்களை நெருங்கி வருவார்கள். நிம்மதியான ஒரு சகாயம், தொழிலில் வாழ்க்கையில ஒரு நல்ல சகாயத்தை அமைத்து தரக்கூடிய அருமையான தருணம். அதே நேரம் உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், குறிப்பாக அந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பகல்ல பார்த்தீங்கன்னா சனியின் தந்தை என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. பலம் வாய்ந்தவன், ஆத்மகாரகவன், குருவின் நிலையில் இருப்பவன், நவகிரகனுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானை நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பற்றி தன் வசம் வைத்திருக்க போகின்றார். பாருங்களேன், எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் சூரியன் ஒரு சராசரியான ஒரு கிரகத்தில நான்கு மணி நேரம் ஒரு அடிமை நிலையில் இருப்பதை பார்க்கின்றோம். இதுதாங்க வாழ்க்கை. நமக்கு எல்லாம் இருந்தெடுத்துன்னு நினைப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறப்பு அல்லவா? அந்த நான்கு மணி நேரம் பகல்ல இந்த ச சூரிய கிரகண பயிற்சி நடைபெறுகின்றது. கவனமாக இருங்கள். இரவு நேரத்துல சனி பயிற்சி, அதாவது பார்த்தீங்கன்னா குருவினுடைய பாதம் நோக்கி போகின்றார் Sani Bhagavan. அப்படி சொல்ல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நற்காலம் பொற்காலம் என்று மற்ற ஜோதிடர்கள் சொல்வதை விட கவனமாக, நிதானமாக, பொறுமையாக, எச்சரிக்கையோடு சேமிப்போடு கூடிய இருப்பீர்களானால் எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு அற்புத சனி பயிற்சி ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு மகர ராசிக்கு அமைகின்றது.